வாங்க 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 வாங்க. வணக்கம்.
ஹலோ அப்புறம் அம்மா வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஹலோ, என்னடா நீ நல்லா இருக்கியாடா?
இங்க பாருங்க, டான்ஸ் கரப்புல வந்து நிக்கிறேனே, இங்க ஏங்கிட்ட பேசுறாங்க பாருங்க, பாத்தீங்களா? நான் என்ன
என்னம்மா நீ வாழ்கிட்ட பேசிக்க, நான் யார்கிட்ட பேசிக்க, உனக்கு
ஹை மாம்,
Hello hello hello
ஐயப்பா. அப்புறம்
hello hello.
நான் என்ன எதுமே அம்மா அப்படி மட்டும் சொல்லக்கூடாது, அப்புறம் அடி நறுக்கி போடுவேன்.
என்ன எதும்பே
அப்புறம் அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கடா.
தொண்டை இப்ப பரவாயில்லையா?
ஓகேடா, நீ வந்திருக்கல, லைட்டாக திறந்துரும்டா. நீ மட்டும் லைட்டாக திறந்தீங்கன்னா சரியா போயிரும்டா.
என்னம்மா பிடிக்குதாம்மா?
ஓகே, சரி சரி.
அப்ப உங்களுக்கு தொண்டை முடியலன்னு சொன்னதுக்கு அப்புறம் மனசெல்லாம் துடிச்சு போச்சு தெரியுமா?
எங்க அண்ணன் எத்தனையோ பேரை காப்பாத்தி பாரு. இன்னைக்கு எங்க அண்ணனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என் கையிலடா.
அதான் 100க்கு 100 உண்மைடா.
பாருங்க அம்மா. அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரனே டிங், நல்லா இருக்கீங்களா?
ஓகே,
நன்றி, வணக்கம். அப்புறம் அப்பா உங்களுக்கு வணக்கப்பா. அப்புறம் அண்ணே,
ஆ வேணாம் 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 வேணாம், நல்லா இருக்கேனே. வேணாம்.
இந்த பெருச்சாலியை கட்டி போடுங்கடா முத.
ஏய் என்னை பாராட்டி மாலை அணிந்த ஊர் பொதுமக்களுக்கும் இல்ல கமிட்டியாலும் மிக்க நன்றி. ஏய்
டேய்
Nice girl, beautiful.
டேய் டேய்,
ஏன் மாமா அப்படி கெடுக்குறீங்க?
ஆ
அருமை சிறுகாரன் நல்லா இருக்கீங்களா? அவர் பொதுமக்கள் உங்களுக்கு வணக்கம். நீங்க நல்லா நாங்க நாங்க வந்தோமா?
ஏம்மா இப்படி வெறி பிடிச்ச மாதிரி ஏன் கத்துற?
இல்ல அம்மா, நேற்றுக்கு நானும் இன்னி போய் நானும் மழையில நினைச்சிட்டேனா எனக்கும் தொண்டையெல்லாம் வலிக்குது.
ஒன்றும் ஆகாது, அதுக்கு நான் மருந்து தரேன் இருக்கு.
என்ன மருந்து?
ஆனால் எனக்கு நீ தான் தரமாட்டேங்கிற.
நீங்க என்ன மருந்து வச்சிருப்பீங்க?
போ, கொஞ்சம் மனசச்சின்னா நாளைக்கு சரியா போயிடும்.
என்ன மருந்து? நானே உங்ககிட்ட வாங்கலாம்னு இருக்கேன். என்னது?
சொல்கிறேன் சொல்கிறேன்.
அதனால வந்தம்மா போட்டோமா. என்ன ஏங்க அப்படி பாக்குறீங்க?
யாரை விட்டு போடி நடந்து
ஆ ரைட்டா.
அதனால வந்தம்மா போட்டோம் போயிட்டாக்குனா போமா.
ஆ போட்டு போட்டு.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கோ நேரத்தில் காதல் கொண்டு நடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பை நடி, ஓஞ்சி போனை நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போனை நடி உன்னை காணாத பொழுதுவில, கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி.
கண்ணிமைக்கோ நேரத்தில் காதல் கொண்டு நடி.
ஏங்க ஏன் இந்த கொலவெறி? சொல்லுங்க சார்.
ஏற்கனவே 4 நாடகம் நடந்திருக்கு.
அப்படியா?
போட்டிக்கு 40 ஆள் ரவுண்டு சங்கத்துல இருக்கு. இந்த நேரத்துல இப்படி அடிச்சாத்தே ஊர் காசு வாங்கிட்டு நம்ம.
நீங்க தான் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு நான் நிக்கிறேன். கண்ணிமைக்கும் நேரத்துல
சும்மா சும்மா
கண்டு நீ கையில் வந்தா கடுத்து வரதேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நீ கிடைச்சா உன்னை மிஞ்ச யாருமே. அட சிரிக்கோ சிங்காரி ஒத்த ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. நீ நிம்மற நல்ல குழஞ்ச அந்த நினைப்பிள்ள கைய பசஞ்ச கண்ணி
கண்ணுக்கோ நேரத்துல காதல் கொண்டு நெடி ஆற.
காதல் கொண்டு என்னடி. மாமா பாருங்க, அவரை நீ ஊங்குறாரு பாருங்க.
நீ உனக்கு பிடிக்குமா?
சீ
பையன் நல்ல பையனாச்சே.
முதல்ல நல்லா உனக்கு மட்டும் முதல்ல.
சீ கரும, நானும் உங்களை மாதிரியா? வள வளக்க வாழை இடுப்புக்கு அழகானது, அண்ணா கொண்ட நட்சத்திரம் வலியும் கண்ணானது.
இவன் யாரும் அவன் உடுக்கடிக்கிற மாதிரி.
வைக்கிறாடா 2026க்கு தாண்டா, விடவே கூடாதுடா.
ஐயா
இதை விட்டு எந்த பெட்டி நொறுங்கினாலும் பரவாயில்லடா. பாப்போம்டா.
ஒரு விஷயம், நான் உயிரோட இருக்கிறவன் நீ இவளை நீ அனுபவிக்க முடியாது, பாத்துக்க.
என்ன சொல்றீங்க மாப்பிள்ள?
போடா என்ன
பல வழக்க வாழை இலை இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளியும் கண்ணானது. என்ன சொல்லி ஒத்த ரூபாய்க்கு பாட்டை மாட்டி விட்டாரு.
சிரிக்கும் சிங்காரியே, சிரிக்கும் சிங்காரியே.
பாத்துங்க, கை வலிக்க போகுது. அப்புறம் எனக்கு வலிக்கும்ல.
இன்னும் 8 மணி நேரம் வாசிக்கணுமே, நாசம் போ.
பொண்டாட்டி பிள்ளைய காப்பாத்தணும். ஐயோ அப்பா, பொண்டாட்டி பிள்ளைய காப்பாத்தணும், பையனை பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்.
ஆத்தி
ஆமா ஆமா.
படிக்கணும், ஆசை. போடு போடு போடு.
ஏங்க நீங்க என்ன பார்த்து சொன்னீங்க?
அண்ணே, நான் ஏதாவது பேசணும்னா இல்ல அசிங்கமாக பண்ணனா?
என்னடா
ஐயோ, இந்த பிள்ளைய புடிச்சு தட்டி போடு.
அவர் என்னைய பார்த்து என்ன கேள்வி கேட்கிறாரு? நீங்க என்ன என்ன வேணா கேட்க, நான் கேட்க மாட்டேன். அச்சோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
என்னம்மா, சின்ன பிள்ளை தானே, போப்போ சரியா போயிடும்.
இருந்தா என்ன?
அவருக்கு தெரியல. வல்ல வல்லக்கு வாழை இல்ல.
ஓஹோ, எனக்கு தெரியலையோ. சத்யா வழக்கம் அழகிற இல்லாத நானும் இல்லை, சிரிக்கும் சிங்காரி.
Nice.
இந்த காலையில அடிபட்டு ஓட போற நீ.
Wow, beautiful moment.
ஏமா எங்கிட்டு பார்த்தாலும் வாவு நாய்ஸ் கேளுங்கிற, நான் என்னதான் பண்றது?
ஆனா என்னன்னே நான் இறங்கி போய் கட்டியா வச்சு முத்தம் கொடுத்தேன்.
பிள்ளை எடுத்து நீ தைரியமா அந்த முட்டை விடு பாப்போம்.
பண்ணா என்ன பெட்டி வைப்பான்,
பெட்டி வைப்பீங்களா?
ஏன்டா ஏன் பெட்டி ஏன்டா விற்கிற?
அப்படி இல்லைன்னா அப்படி போற வைப்பான்.
ஐயோ
ஐயோ, அவன் பொழப்புல.
பல வழக்கு.
ஜூட் பரபரப்பா இருக்கணும்.
என்னங்க
என்ன என்னைய போய் ஐயா,
என்னடா உங்களுக்கு அந்த பிள்ளைக்கு எனக்கு என்னடா தெரியும்? நானே உட்காந்து வந்தது பெரிய விஷயமா இருக்கு. ஏன் போட்ட உயிர்
உங்களுக்கு கண்ணு வலியா போச்சு?
அதுக்கு ஒரு சாரப்பாம்பு தைலம் தெரியுமா?
அது என்னங்க சாரப்பாம்பு தைலம்? மாமா எனக்கு அந்த ஆட்டமே பிடிக்கல மாமா.
பிடிக்கலையே.
ஆமா நான் வந்து
நீ வந்துட்ட அப்புறம்
அவர்கிட்ட போலான்னு இருக்கேன்.
போ. உன் தலையெழுத்து நாடக உலகத்தில் எப்படின்னா தெரியுமா? தப்பிச்சிட்டீங்கன்னா நீ நல்லா இருப்ப, மாட்டிக்கிட்டீங்கன்னா தெருவில் நிற்ப. நான் பெரிய மனுஷன் சொன்னா கேட்டுக்க. இவன் மகா பொறுக்கி.
மகளா நாடகத்தை எடுத்தாரு.
இது அனைத்தும் தங்களிடம் கொடுத்த ஞானப்பால் மன்னா. மறந்து விட்டீர்களா?
ஓஹோ
எனக்கு நீங்க ஆல்ரவுண்ட் சொல்லி கொடுக்குறது முன்னாலவே
சரி நோ
சொல்லவா?
மாமா வேண்டாம் மாமா, பேசான்ட்டு பெட்டியை மட்டும் வாசிங்க.
சரி வேணாம்.
அப்ப நான் சொல்லிட்டு அப்புறம் நறுக்கி போடுவேன். நறுக்கி பேசான்ட்டு இருங்க.
நீ பார்க்கும்போது நறுக்குன்னு நினைப்ப, பார்த்த உடனே சே இதை எப்படி
ம்
Nice my
அப்படின்ட்டு லைட்டாக ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு விட்டுருவேன்.
sweet girl, beautiful lady. ஐயோ
என்னங்க ஏங்க கீழே ஏங்க பாக்குறேன்? கீழே என் மூஞ்சி இருக்கு நல்லா.
எப்படி வளர்த்துருக்காங்க வர்றாஜோ.
அப்புறம் இதெல்லாம்
உங்க வயசுக்கெல்லாம் தேவையா? பாவம் பச்சை பிள்ளை.
பத்து போல அடியா. வாவ்,
ஆத்தி அச்சோ அப்படி பண்ணாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏய் கதைக்கு போ. அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா பொழப்பு கெட்டு போயிடும்.
நான்
கடுப்பு.
அவருக்கு பொறாம. நான் வந்து உங்ககிட்ட வரவா?
வேணாம், அவன்கிட்ட போனதுக்கப்புறம் நீ என்கிட்ட வர வேணாம்.
கீச்சைன்ல ஏன் எஸ்ன்னு போட்டிருக்கேன்?
ஏன்
சிந்துஜா சிந்துஜா சிந்துஜா.
அச்சோ
ஏன் இதே இந்த பக்கத்துலயே வச்சுக்க.
ச்சே ரொம்ப.
இது மாதிரி பல பொம்பளைகிட்ட சொல்லியிருக்கான்.
ஏன்
நான் வந்து உங்ககிட்ட வரலான்னு இருக்கேன் மாமா.
வேணாம்டா,
உங்ககிட்ட வரேனா? அவர்கிட்ட போலான்னு இருக்கேன்.
சீக்கிரம் போ, நேரமாச்சு.
வரவா?
வாடா வாடா என் தங்கம்.
போ போ, முடிஞ்சிச்சு.
ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறீங்க நீங்க அவருக்கு. நீங்க ஏன் கெஞ்சுறீங்க?
போ, முடிஞ்சிச்சு.
ப்ரோ ஏன் கோபப்படுறாரு?
Wait bro, wait wait wait.
Wait bro.
ஆசை தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டது சொய் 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 ஒட்டி வந்த போய் போடாத சொய் வட்டை எழுதி வை வை வை. நான் பிறந்த பத்தூர் காளி, நான் வளர்ந்த பத்தூர் காளி.
ஆசைப்பட்டது அப்பா ஆசைப்பட்டது.
Nice girl.
என்னங்க?
ஐயோ, எங்க அண்ணனுக்கு ஒரு குழந்தையா பார்த்துட்டேன்.
ஐயே, நீங்க என்ன?
ஏய்
அப்பா, நான் என்னத்த சொல்ல?
இவர் யாருன்னு தெரியுமா?
யாரு?
என் சொந்த பெரியப்பா மகன், என் மச்சினே.
சொந்த பெரியப்பா மகன் மச்சினா?
எப்படி மச்சினேன்னு சொல்லவா? அந்த புதுக்கோட்டைக்காரன் அந்த பிள்ளை.
டேய் டேய், சரி விடுறா விடுறா.
வெயிட் ப்ரோ, ஏன் கோபப்படுறீங்க?
உங்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திடுவேன்.
அதெல்லாம் பழசுடா.
வச்சுக்கவ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, வச்சுக்கவ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்திய மனசுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்காவா வச்சுக்காவா ஏ வச்சுக்காவா நமக்கு நெஞ்சு கொள்ள
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கொண்டு வரவா.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சித்தரும்பு போல ஊரே வரவா. ஏ தொட்டு விளையாடு நீ கட்டி விளையாடு, அங்கு தடை எதுவும் இல்லை.
செங்கரும்பு சாறு.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா.
வாவ்,
ப்ரோ, இந்த நேரத்துல எனக்கு ஒரு கவிதை சொல்லணும் போல இருக்கு.
என்னடா என்னடா
என்னங்க சொல்லுங்க?
அவங்க முகத்துல அந்த வேர்வை துளிகள் நிக்கிறது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
முகத்துல எப்படி
அந்த ரோஜா பூவுல பனிச்சாரல்கள் இருந்தது மாதிரியே இருக்கு.
அப்படியா இருக்கு? வேர்த்து விருத்து போய் எனக்கு நான்.
கவுத்துட்டான் கவுத்துட்டான்.
உங்க மேல சத்தியமா ப்ரோ.
மாமா நீங்க
எனக்கு எவன் துரோகம் பண்றானோ அந்த ஐயனார்.
பெட்டியை வாட்டிட்டு பொழப்பு நடத்தணும்.
போடு.
எதுல பார்த்தா ஊ ஊன்னு இருக்கேன், என்னன்னு கேக்குறேன். என்னங்க, நானே ரொம்ப நேரம் ஆடி இருக்கல, எனக்கு ஒன்றும் ஆளை போட்டுக்கல.
இவன் நாடகத்தை வாசிக்க வந்தா நாடகத்தை கெடுக்க வந்தான்னு தெரியலையே.
அண்ணே நான் ஒழுங்கா வாசிக்கிறேன்னு சொல்றாருண்ணே அவரு.
நானே ரொம்ப நேரம் ஆடி இருக்கல, எனக்கு ஒன்றும் ஆளை போட்டுக்கல. அவங்கள கூப்பிட்டு வேலையை வாங்கிருமா?
என்னடா சொல்றாவே?
என்னடா சொல்றாங்க?
தடை கட்டிக்கிட்டு
சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி கொடுத்தி மயிலாட வந்தாளா?
லா, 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 லா.